உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில மூன்று நாளைக்கு முன்னாடி ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமீர் அப்துல்லா உட்பட எட்டு நபர்கள் அந்த ஹெலிகாப்டர் விபத்துல இறந்த செய்தியை கேள்விப்பட்டு நாம் வருத்தம் அடைஞ்சிருப்போம். ஸோ இதை தொடர்ந்து ஈரான்ல இன்னைக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, ஈரானுடைய அரசியல் தன்மை ஸ்திரத்தன்மையோடு இப்படி இயங்க ஆரம்பிச்சிருச்சு, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பை இன்னும் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான பணிகள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல மூன்று தினங்களாக மிகப்பெரிய இனப்படுகொலைக்கான எல்லா விஷயங்களும் இஸ்ரேல் அரங்கேறி அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் யூரோப் கண்ட்ரி, ஐரோப்பிய நாடுகள்ல பல நாடுகள் இன்னைக்கு பலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய கைது பிடி வாரண்ட்டுக்கு இன்னைக்கு ஜெர்மன் இன்னும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் கூட அடிபணிஞ்சு அதை செய்வோம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஐந்து நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில மத்திய கிழக்குல ஈரான் இந்த போரை சரியான முறையில வழிநடத்தி கொண்டிருந்த அந்த வேளையில திடீரென்று இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஈரானிய தலைவர் இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜானுக்கு போயிட்டு வர்ற வழியில அந்த பயணித்த ஹெலிகாப்டர் மோதி விபத்துக்குள்ளானதுல எட்டு நபர்கள், குறிப்பாக இப்ராஹிம் ரைசி, அமீர் அப்துல்லா இறந்து விட்டார். ஸோ இந்த செய்தி உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு கவலையும் துக்கத்தையும் ஏற்படுத்துச்சு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் என்ற அமைப்பு, இந்த அமைப்பு தான் இந்த பலஸ்தீனுடைய விடுதலையில கூடிய அக்கறையோடு தன்பால் பொறுப்பை எல்லாமே சுமந்து கொண்டு பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் தனது உள்நாட்டு வளர்ச்சியும் மேம்பட்டு செயல்படுத்தி கொண்டு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பின் மூலமாக விடுதலை பலஸ்தீன் அல் அக்ஸாவை மீட்பது என்ற அந்த சிந்தனையோடு பயணிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அமீர் அப்துல்லாவாகட்டும், அதே போல வந்து இப்ராஹிம் ரைசி ஆகட்டும், இவருடைய உள்ளார்ந்த செயல்பாடு அதாக தான் இருந்துச்சு. இவருடைய எல்லா நகர்வுகளும் விடுதலை பலஸ்தீனுக்கான ஒரு தேடல். காரணம் அல் அக்ஸா அக்ஸா ஃபிளட், அக்ஸா பெரு வெள்ளம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த போர் ஆரம்பிச்ச பின்னாடியே முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள். எந்த அளவுனா ஆயுத தளவாடங்கள் மற்றும் இந்த பலஸ்தீனுடைய விடுதலையில என்னென்ன மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்த முடியும் சொல்லிட்டு தான் ஹிஸ்புல்லாவுக்கான உதவிகளை செஞ்சிச்சு. அதே மாதிரி ஹுதிகள் அன்சாருல்லாக்களுக்கான ஆயுதங்களை கொடுத்துச்சு. மேலும் ரஷ்யாவுடனான நெருக்கமான ஒரு உறவுல வந்து ஈரான் இருந்துச்சு. ஸோ இந்த அளவு வந்து ஒரு ஒரு பப்ளிக் ஃபிகராக, ஒரு மாடலாக, ஒரு நல்ல தலைவராக இருந்தவர் இப்ராஹிம் ரைசி. இப்ராஹிம் ரைசியை பத்தி இந்த இறுதிச் சடங்குல புட்டின் அவர்கள் எப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் ரைசி எனது உற்ற நண்பர், அவரை போல ஒரு எளிமையான மனிதரை பார்க்கல, அவருக்கு அவ்வளவு ஞாபக சக்தி அதிகம், நாங்கள் கடந்த முறை பேசிய விஷயங்களை நினைவு கூர்ந்து சொல்லுவார், அந்த அளவு சிறந்த தலைவரை இழந்துட்டோம், இருந்த போதும் எங்களுடனான அந்த நட்பு, அந்த பழக்கம், நாங்கள் உள்ளளவு இந்த புதிய உலக ஒழுங்கு என்ற விஷயத்தை அமைக்கும் வரை போராடுவோம் சொல்லிட்டு இன்னைக்கு புட்டின் அவர்கள் சொல்கிறார். மறுபக்கம் வடகொரியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிம் ஜாம் இவரும் அதே தோணியில சொல்றாரு, அவர் எனது உற்ற நண்பர். இதே போல சீனாவுடைய தலைவர் ஜிங் ஜிங்பிங் இவரும் உற்ற நண்பர் என்று சொல்கிறார். குறிப்பாக சீனாவுடைய நகரமாக இருக்கக்கூடிய பெய்ஜிங், தெஹ்ரான் மற்றும் மாஸ்கோ இந்த நகரங்களுக்கான ஒரு ஒற்றுமை அணியாக, ஒரு ஒருமித்த குரலாக புதிய உலக ஒழுங்கு என்ற விஷயத்துல இப்ராஹிம் ரைசி தான் இதை முன்னின்று செயல்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதான் பின்வரும் செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த தலைவர்கள் எல்லாமே ரொம்ப வந்து மிஸ் பண்றோம், ரொம்ப இவரை வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிற அளவு பேசுறாங்கன்னா அந்த அளவு இவருடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடு என்பது இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ இவருடைய இறப்பு இறுதிச் சடங்கு நடந்துச்சு. அந்த ஜனாசா தொழுகையில பல லட்சம் மக்கள், பல பில்லியன் மக்கள் கலந்து கொண்டார்கள். தெஹ்ரான் நகரமாகட்டும், தப்ரேஸ் நகரமாகட்டும் மக்கள் வெள்ளத்துல நிரம்பி இருந்துச்சு. அனைத்து மக்களும் அழுது கொண்டே இப்ராஹிம் ரைசி இறந்த எட்டு நபர்களுக்கான துவாவை, பிரார்த்தனையை முன்வைத்தார்கள். அதே வேளையில வெஸ்டர்ன் நாடுகள்ல இப்ராஹிம் ரைசிக்கு எதிரான குத குரல்களும் எழுந்துச்சு. இதே ஈரான்ல சில பகுதிகளில் இப்ராஹிம் ரைசியை எதிர்த்து இவருடைய மரண செய்தி கொண்டாடக்கூடிய அளவில் அந்த மக்கள் இருந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், யூரோப் கண்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள் எப்படி பண்ணாங்கன்னா, ஈரானுடைய தூதரகத்துக்கு முன்னாடி நின்று நாங்கள் ஈரானியர்கள், நாங்கள் இப்ராஹிம் ரைசி மரணத்தை கொண்டாடுறோம், அவர் இறந்தது நல்லதுதான், ஒரு வகையில ஈரான் மக்கள்லாம் தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. பல்வேறு வெஸ்டர்ன் மீடியாலாம் இதை தான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அவர்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன விஷயம்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஈரான்ல நடந்த ஒரு இனப்படுகொலையில இப்ராஹிம் ரைசிக்கு பங்கு இருக்கு, முப்பதாயிரம் நபர்களுக்கு மேல அவர் தலைமையில தான் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களோட அவங்க பேசுறாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமாக இது நிரூபிக்கப்படலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல இவர் ஆட்சிக்கு வந்த பின்னாடி மீண்டும் மீளெழுச்சியாக இதே விஷயங்களோட அங்க போராட்டம் ஈரானுக்குள்ள நடக்குது. குறிப்பாக ஹிஜாப் சம்பந்தமான பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. ஹிஜாப் நாங்கள் அணிய மாட்டோம்னு சொல்லிட்டு சில பெண்கள் போராட்டம் எடுக்கிறாங்க. அதுல ஒரு பெண் காவலுடைய காவல்துறை பாதுகாப்புல இறந்ததான செய்தி பரவனால ஈரான்ல மிக மிகப்பெரிய அளவுல இந்த இப்ராஹிம் ரைசி அரசுக்கான ஒரு எதிர்ப்பு எதிர் எதிர்வாத போராட்டங்களே நடைபெற்றுச்சு. ஸோ இதெல்லாம் ஒன்று சேர்த்து இப்ராஹிம் ரைசியுடைய மரணத்தை நாங்கள் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு சில மக்கள் கொண்டு செய்தார்கள். ஆனால் அவர்கள் முழுக்க முழுக்க ஈரானுடைய குடிமக்களா என்பது கூட கேள்வியா இருக்கு. ஏன்னா ட்விட்டு எப்படி பறக்குதுன்னா, சமூக வலைதளங்கள்ல இப்ராஹிம் ரைசியுடைய மரணம் வந்து உலகத்திற்கே நற்செய்தி, ஒரு தீவிரவாதி அழிஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவுச்சு. ஸோ இந்த ட்விட்டுகள் மற்றும் இந்த ஃபேஸ்புக் வழியாக போடக்கூடிய இந்த பதிவுகள் எல்லாமே ஈரான் நகரத்துக்குள்ள இருந்து போடப்பட்டதா அல்லது வெளியே இருந்து போடப்பட்டதாங்கிற ஆய்வுகள் கூட இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இதற்கு பின்னாடி யூத சக்திகளும் அமெரிக்க சக்திகளும் இருந்து போலி கணக்குகளை வச்சு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து கிடைத்த செய்திகளாக காணப்பட்டுச்சு. ஸோ இவ்வளவு பெரிய சூழல்லையும் பல லட்சம் கோடி பல ஆயிரம் கோடி மக்கள் எல்லாமே இப்ராஹிம் ரைசுடைய இறுதி மரணத்தில் கலந்துக்கிட்டாங்க.
ஈரான்ல கொஞ்சம் பகையா இருந்த துனிசியா, இன்னும் சில நாடுகள், கத்தார், யுஏஇ போன்ற நாடுகளுடைய தலைவர்கள் கூட இந்த இறுதி ஊர்வலத்துக்கு வந்தாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்கள் மத்தியில ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா, அரசியல் பிரிவு தலைவரும் வந்தாரு. வந்து அந்த இறுதி சடங்குல கலந்துகிட்டு ஒரு உரையை நிகழ்த்தினார். அந்த உரையில என்ன சொல்றாருன்னா, இப்ராஹிம் ரைசி இறப்பதற்கு முன்னாடி நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலையும் இந்த அக்ஸா பெருவெள்ளம் என்ற போர் நிச்சயமாக இஸ்ரேலை கதிகலங்க வச்சிருச்சு. இந்த போரை நீங்கள் தொய்து விடாதீர்கள், உங்களுக்கான எல்லா உதவிகளும் நாங்கள் செய்கிறோம், நிச்சயமாக இந்த போர்ல நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இறைவன் நாடினால், உங்களுடைய சஹீதுகளுடைய எண்ணிக்கை கூடினாலும் வெற்றி என்பது சமீபத்தில் இருக்கு அப்படின்னு இப்ராஹிம் ரைசி சொன்னதாக இஸ்மாயில் ஹனியா பதிவு செய்கிறார். அந்த கூட்டத்தில் ஒரு கால் மணி நேரம் பேசியிருப்பார். அது கால் மணி நேரத்துல ஈரானுடைய மக்களுக்கு நன்றி செலுத்துறார். ஈரான் மக்கள் நீங்கள் எங்களோட இருக்கிறீங்க, ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோடு இருக்கிறீங்க, எங்களுடைய பலஸ்தீன் வெற்றியோடு நீங்க இணைந்திருக்கிறீங்க. அந்த வெற்றியுடைய துவக்கத்தினுடைய சஹீதுகளுடைய எண்ணிக்கையில இப்ராஹிம் ரைசி மற்றும் அமீர் அப்துல்லா உட்பட எட்டு நபருடைய சஹீதும் அடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு வீர உரையை இஸ்மாயில் ஹனியா அந்த தெஹ்ரான் நகரத்துல எழுப்பினாரு. ஸோ அந்த அளவு ஒரு முக்கியத்துவம் நிகழ்வாக அது காணப்பட்டுச்சு. மேலும் ஒரு முக்கியத்துவம் துவமான நிகழ்வு என்னன்னா, பல்வேறு நாடுடைய தலைவர்கள் வந்தனால அனைத்து தலைவர்களும் சந்திக்கக்கூடிய சமயத்துல எல்லாரும் பிரதான பிரச்சனையாக பலஸ்தீனுடைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இங்க இஸ்லாமிய நாடுகள் மத்தியில ஒரு ஒற்றுமை வந்திருக்கு, இஸ்லாமிய நாடுகளுடைய மனங்கள் மாறி இருக்கு. இப்ராஹிம் ரைசியுடைய மரணத்திற்கு அப்புறம் இஸ்லாமிய நாடுகள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு அணிதிரட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகளும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனுடைய நீட்சியாக நான் பார்ப்பது என்னன்னா, இன்றைய காலையிலிருந்து ஐஆர்ஜிசியுடைய ராணுவ தலைவர்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்து சில விஷயங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் இன்னும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு அல்லாத போராளி குழுக்கள் எல்லாமே உடனடியாக எங்களோடு இணைங்க, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே வந்து இந்த கூட்டமைப்பில் இருந்து பலஸ்தீன் விடுதலைக்காக உங்களது போரை நீங்கள் வேகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழைப்பு இன்னைக்கு ஐஆர்ஜிசி ராணுவத்திலிருந்து ஒரு வீரமுகு ஒரு செயலாக ஒரு முடிவாக இன்னைக்கு வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக இந்த விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. ஸோ அதாவது இப்ராஹிம் ரைசியுடைய மரணத்திற்கு பின்னாடி எந்த விதத்திலும் இந்த பலஸ்தீனுடைய விடுதலை என்பது இங்கே தொய்வடையல. ஏனால் இதுதான் எங்களுடைய லட்சியம், இதுதான் இப்ராஹிம் ரைசி அவருக்கு முன்னாடி இருந்த ஒரு லட்சியம். குறிப்பாக இப்ராஹிம் ரைசிக்கு முன்னாடி இருந்த மூத்த தலைவர்கள், குறிப்பாக காசிம் சுலைமானி அவருடைய மரணத்திற்கு பின்னாடி ஈரான் பெரிய அளவில் பாதிக்கப்படும் நினைச்சாங்க. ஆனால் கிடையாது. காசிம் சுலைமானி அமெரிக்கா கொண்டுச்சு இருக்குது. இன்னும் பல தலைவர்களை கொண்டால் கூட அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் தரியா தயாரா இருக்கிறாங்க ஷஹீதாகவும் இந்த நாட்டுக்காக போராடவும். ஸோ இந்த கச கசம் சுலைமானின்னு சொன்ன தான் நினைவு வருது. கசம் சுலைமானியுடைய மகள் நேற்றைய தினம் எஃப்எம்ஆர் இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டரா இருக்கக்கூடிய இறந்த ஷஹீது அமீர் அப்துல்லாவுடைய அந்த ஜனாசா அடக்கக்கூடிய வேளையில தனது தந்தையா இருக்கக்கூடிய கசம் சுலைமானுடைய மோதிரத்தை உள்ள வச்சிருங்கன்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே ஏற்பட்டுச்சு. ஸோ ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு. உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இவ்வளவு மரியாதைகள் கண்ணியங்கள் கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயமாக அரிதிலும் அரிது. அந்த அளவு நேற்று வந்து தெஹ்ரான் நகரங்கள் முழுக்க மிகப்பெரிய கவலையாக இருந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் நேற்று நடந்த ஒரு செய்தி, அதோடைய துவக்கமான செய்தி என்னன்னா, பலஸ்தீன் நாட்டை பல நாடுகள் அங்கீகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சமீபமாக நார்வே, ஸ்பெயின் மற்றும் அயர்லாந்து இந்த நாடுகள் எல்லாமே அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீனை நாங்கள் அங்கீகரிக்கும் என்ற விஷயத்தை டெக்ளரேஷன் பண்ணிட்டாங்க. நம்ம பல வீடியோவில் சொல்லிட்டே இருந்தோம், இதற்கான முடிவுகள் வந்து யூரோப் கண்ட்ரி எடுத்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நார்வே, அதுமாதிரி அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுக்கு அடுத்து இன்னும் பனிரெண்டு நாடுகள் இது போன்ற முடிவை எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நாடுகள் இப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறனால இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கதி கலங்கி இருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, இந்த அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் இந்த நார்வே நாடுகள் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகங்கள் இருக்கக்கூடிய தூதர்களை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த யூரோப் கண்ட்ரி, ஐ ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பலஸ்தீனை ஆதரிக்கிறோம், நீங்க எடுக்கக்கூடிய முடிவு என்ன தெரியுமா, தீவிரவாதிகளை நீங்க ஆதரிக்கிறீங்க, பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. ஸோ நீ எப்படி சொன்னா என்ன, இன்னைக்கு யூரோப் கண்ட்ரியில பல மாற்றங்கள் நிகழுது. குறிப்பாக ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கரீம் கான் எடுத்த முடிவு இன்னைக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. அவர் என்ன சொன்னார்னா, உடனடியாக இந்த கைதி பிரிவாரண்ட்டை வந்து கொடுக்கணும். ஏன்னா இதே கரீம் கான் பலஸ்தீன் அக்டோபர் ஏழு இந்த போருக்கு பின்னாடி இஸ்ரேல் வந்து கரீம் கான் அப்ரோச் பண்ணக்கூடிய சமயத்தில் இஸ்ரேல் பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கரீம் கான் பேசிட்டாரு. இன்னொன்று, இந்த பலஸ்தீன்ல நடக்கக்கூடியது இன அழிப்பு அப்படிங்கிற அந்த கேஸையே ஐசிசி உடைய தலைவராக கூடிய கரீம் கான் அந்த கேஸை எடுத்துக்கல, ஒரு முஸ்லீமா இருந்து கூட எடுத்துக்கல. அதனால்தான் சர்வதேச குற்றவியல் சர்வதேச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு ஆப்பிரிக்கா கொண்டு போய் சவுத் ஆப்பிரிக்கா கொண்டு போச்சு. ஸோ இந்த சூழல்ல இன்னைக்கு கரீம் கான் ஒரு ஆரோக்கியமான முடிவு எடுத்திருக்கிறார். இந்த முடிவுக்கு பின்னாடி இஸ்ரேலுடைய தலைவர்கள் எல்லாமே இனிமேல் நீ தைரியமா வெளியே பறந்துருவியா, வெளியே போயிருவியா, விமானங்கள்லாம் பயணிச்சிருவியான்னு சொல்லிட்டு ஒரு கொலை மிரட்டலை வந்து இன்னைக்கு கரீம் கானுக்கு விடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இதே வேளையில இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, ஜெர்மன் மற்றும் பிரான்ஸ் இரண்டு நாடுகளும் ஐசிசியுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய கைதி பிடிவாரண்ட்டை நாங்கள் செயல்படுத்துகின்றோம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எந்த அளவு வந்திருக்காங்கன்னா, ஜெர்மனி, பிரான்ஸ், நார்வே இந்த நாடுகள் ஒன்றா சேர்ந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஜெர்மனியில நெத்தன்யாகு கால் வச்சார்னா உடனடியாக நாங்கள் கைது செய்வோம் என்ற முடிவை நோக்கி வந்திருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு எந்த நாடு தனக்கு ஆதரவு ஆரம்பத்துல இருந்துச்சோ, ஜெர்மன், பிரான்ஸ், நார்வே போன்ற நாடுகள், அது இன்னைக்கு எதிராக இருக்குது. அது தெளிவா சொல்லுது, நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா ஜெர்மன்ல வைத்து கைது செய்யப்படுவீர்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த மூன்று நாடுகளும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்ட கூட்ட அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு யூரோப் கண்ட்ரியில இருந்து பல்வேறு ஆதரவுகள் பலஸ்தீனுக்கு வந்துட்டே இருக்குது. ஸோ இவ்வளவு ஆதரவுகள் இருந்தால் கூட ஈரிஸ் ஐரிஸுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அங்கீகாரங்கள் தங்களது நாட்டில் வந்து இதை வந்து பலஸ்தீன ஆதரவு நாடாக அங்கீகரிக்கப்பட்ட நாடாக ஏற்றுக்கொண்டாலும் அந்த நிலப்பரப்பில் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருக்கா, இந்த நிலப்பரப்பில் இன அழிப்பு இன அழிப்பு இந்த மாதிரி நிறுத்தப்பட்டிருக்குதா? ஸோ அதற்கான வேலையை அடுத்த கட்டமாக செய்யணும். இது ஆரோக்கியமான செயல் தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் இந்த இன அழிப்புக்கான நிகழ்வு செயல்பாடு என்பது நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரசுடைய தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.